தாந்திரிகமான ஒரு பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், மறக்காமல் வச்சுங்க. மட்டை தேங்காய் இருக்குது இல்லைங்களா, மேலே ஓடு இருக்குது, அது இல்லை, நார் நிறைய இருக்கும். ஃபுல்லாக நாரை உரிச்சிட்டிங்கன்னா வெறும் தேங்காய் மட்டும் இருக்கும். ஆனால் நாரோடு சேர்ந்து முழு மட்டை தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. அந்த மட்டை தேங்காவை ஒவ்வொருத்தரும் எப்படி வச்சு நீங்கள் மிகப்பெரிய ஆரோக்கியம், சந்தோஷம், மன நிம்மதி, மகாலட்சுமி வாசம் எப்படி கொண்டு வரலான்னு நான் சொல்லித்தரேன். அது ஆக்கர்ஷணம், கண் திருஷ்டியோட வீட்டுக்கு வர்றவங்களை எல்லாரையும் ஆக்கர்ஷணம் பண்ணிடும். ஆகவே தயவு செஞ்சு அதை வந்து உபயோகப்படுத்த கற்றுங்க. அதை யாருக்கும் கொடுக்காதீங்க. இந்த பொங்கல் அன்னைக்கு, பெரும்பொங்கல் அன்னைக்கு பதினாலாம் தேதி அன்னைக்கு புது மட்டை தேங்காய் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. ஏற்கனவே போன வருஷம் செஞ்ச பழைய மட்டை தேங்காய் அங்கே இருக்கும். அந்த மட்டை தேங்காவை எடுத்துட்டு உரிச்சிட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிங்க. அன்னைக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க இல்லையா, அன்னைக்கு இந்த தேங்காவை உடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் எல்லாம் அந்த தேங்காவை சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த பிரசாதம் கொடுக்கணும், மற்றவங்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது. இந்த புது மட்டை தேங்காவை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மூணு மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு ஒரு சிகப்பு துணி எடுத்துங்க. நல்ல பிரமாதமாக ஒரு அரை மீட்டர் ஒரு மீட்டர் இருந்தால் கூட போதும். அந்த மட்டை தேங்காயினுடைய அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மீட்டர் வாங்கிக்கிங்களா, பிரச்சனையே இல்லை. நல்லா சுற்றிருங்க. தேங்காய் தெரியணும், தேங்காய் தெரியாதபடி சுற்றாதீங்க. தேங்காய் தெரியாதபடி அந்த தேங்காவை சுற்றுனீங்கன்னா தலைவாசப்படியில் எடுத்துகிட்டு போய் கட்டணும். அதனுடைய பலன் வேறு, அதனுடைய பரிகார பலன் வேறு. நான் இன்னொரு எபிசோடில் அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இது வந்து சுவாமி ரூமில், சார் எங்கள் வீட்டில் சாமி ரூமே இல்லை சார், உடனே அதுக்கு ஒரு கேள்வி பதில். அப்படி இல்லை, அலமாரி இருந்தால் கூட பரவாயில்ல வைங்க. எதுவுமே இல்லை, ஒரு ஒரு டேபிள் மேலே வச்சுருக்கீங்கன்னா அதை இதை வச்சுங்க. அந்த தேங்காவை இந்த துணியில் சுற்றிடுங்க. நம்ம ரிப்பன் சுற்றுற மாதிரி சுற்றிடுங்களேன். தேங்காவும் தெரியணும், சிகப்பு துணியும் சுற்றி இருக்கணும். அப்படி இந்த மட்டை தேங்காவை சுற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, புது தேங்காவை எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இந்த பழைய தேங்காவை எடுத்து பொங்கல்லாம் படைச்சு ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி பொங்கல் கொண்டாடி அந்த தேங்காவை உடைச்சிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இத்தனை வருஷம் எப்படியெல்லாம் இருந்தது, போன வருஷம் உங்களுக்கு எவ்வளவு கண் திருஷ்டிகள், அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லா இல்லைன்னா உடனே மன வருத்தப்படாதீங்க. அந்த திருஷ்டிகள், கோபங்கள், சாபங்கள்லாம் அது வாங்கிடுச்சின்னு அர்த்தம். உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க, சார் நல்ல நாள் அதுவுமா என்ன சார் நீங்கள் கெட்டு போச்சு சார். கெட்டு போயிருந்தால் தான் நல்லது. ஏன்னா உன் உங்களை தாக்க வேண்டிய திருஷ்டியை அந்த தேங்காய் மட்டை தேங்காய் வாங்கிடுச்சின்னு அர்த்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதுவும் நல்ல நாள் அதுவும் அதுக்கப்புறம் அழுதுன்னு உக்காந்து இருக்காதுங்க. இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேசு.